தன்னால கண்ணுமே கண்ணால ரெண்டு செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் தன்னே நோகம் சுக்குது வார்த்தை திக்குதம்மா நெஞ்ச பூட்டி வச்சதம்மா தொடச்சிட்டம்மா கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது புன்னகை விடமா அங்க தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கோமா.
சக்தி
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
இருப்பதெல்லாம் போதும், திண்டுக்கல் ரீட்டாவை வர சொல்லுங்க.
டேய், என்ன பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
நான் பொம்மை பொண்ணு. லக்னோ, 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 இது லக்னோ கண்ணு. ஜிகினா சின்ன, என் பின்னால, என் முன்னால, என் கை மேல, என் மேல. கார் கோடி காணா போனா கவுண்டது என் கண்ணால. தூத்துக்குடி ஆனாலும் நான் விழுந்த புட்டா முன்னால.
சாரி சுதாகர், அதாவது அந்த பாட்டோட வைப்பு என்னையும் உள்ள இழுத்துருச்சு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இந்த வைப்பை உங்களுக்கு அனுப்புறேன், இந்தாங்க புடிச்சுக்கங்க.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தொட போன யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா. மைதானம் தேவையில்ல, அம்பயரும் தேவையில்ல, யாருக்கும் தோல்வி இல்ல, வில்லாடா.
அப்ப ஆபரேட்டர், இந்த சீனை இன்னொரு வாட்டி போடுப்பா.